நாங்களும் உங்களைப் போல சிந்திப்பதற்கு கற்றுக்கொண்டால் வாழ்க்கை தானாகவே இலகுவாகிவிடும். ஏனெனில் வாழ்க்கையின் மிகவும் சிக்கலான விஷயத்தை நீங்கள் மிகவும் எளிமையாக்கி விட்டீர்கள். பிரேம் ராவத் அவர்களே, நான் இந்த கேள்வியுடன் ஆரம்பிக்க விரும்புகின்றேன். அது என்னவென்றால், உள்ளே உள்ள அமைதி மனிதனின் பிறப்புரிமை என நீங்கள் கூறினீர்கள். நாங்கள் பலவிதமான மனித உரிமைகளை பற்றி பேசுகின்றோம், மனித சுதந்திரம் பற்றி பேசுகின்றோம். ஆனால் இந்த உள் அமைதி மனிதனின் பிறப்புரிமை எனும் விஷயத்தை கல்வி திட்டத்துடன் ஒன்று சேர்த்து கற்பிப்பதனால் பிள்ளைகள் தங்களது சிறு பிராயத்திலிருந்தே இந்த உரிமை பற்றி கற்றுக்கொள்ள முடியுமா?
देखिए, आपके घर में खाना बनता है,
பாருங்கள், உங்களது வீட்டில் சமையல் செய்கின்றீர்கள். அதற்காக உங்களிடம் பலவிதமான பாத்திரங்கள் உள்ளன.
तरह तरह के मसाले हैं आपके पास, तरह तरह की
உங்களிடம் பலவிதமான மசாலாக்கள் உள்ளன.
तरह तरह की चीज़ें हैं आपके पास।
உங்களிடம் பலவிதமான விஷயங்கள் உள்ளன. நீங்கள் பருப்பு சமைக்க வேண்டுமென்றால் பருப்பை கழுவ வேண்டும்.
जब आपको दाल बनानी होती है, भिगोया जाता है, धोया जाता है, भिगोया जाता है, उसमें रखा जाता है, उसको उबाला।
பின்னர் அதனை ஊற வைக்க வேண்டும். பின்னர் அதனை பாத்திரத்தில் இட்டு கொதிக்க வைக்க வேண்டும். நீங்கள் ஏதாவது ஒரு பழச்சாற்றை பிழிய வேண்டுமென்றால் பழச்சாறு பிழியும் கருவியும் உங்களிடம் இருக்கும்.
आप बनाना चाहते हैं तो आपके घर में जूसर भी आता है, संतरे का जूस बनाना है,
தோடம் பழச்சாறு அல்லது எலுமிச்ச பழச்சாறு, அப்படி ஏதாவது ஒரு சாறை பிழிவதற்கு அதற்கென ஒரு கருவி இருக்கும்.
नींबू का जूस, कोई भी लेनी है, अलग अलग तरीका।
ஒவ்வொன்றிற்கும் வெவ்வேறு விதமான வழிகள் உள்ளன.
दुनिया के
உலகத்து விஷயங்களை அறிந்து கொள்வதற்கான வழிதான் கல்வி வழிமுறை.
का तरीका है एजुकेशन।
அது வெளி விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கானது. அதனாலே உள்ளே உள்ள விஷயத்தை புரிந்து கொள்ள முடியாது.
उसका आप इंकॉर्पोरेट,
அதனை ஒருங்கிணைத்துக் கொள்ள முடியாது. நீங்கள் பருப்பை எடுத்து பழச்சாறு பிழியும் கருவியின் உள்ளே போட்டால் வேலை நடக்காது.
आप दाल को में डाल तो काम बनेगा नहीं।
பழச்சாறு பிழியும் கருவி பழச்சாறு பிழிவதற்காக உள்ளது.
दाल पकाने के
பாத்திரங்கள் பருப்பை அவிய வைப்பதற்காக உள்ளன.
ये सारी बातें समझने की होती है।
எனவே இந்த விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும்.
अंदर की शांति की जो देखिए, आप आपको वहाँ
உள்ளே உள்ள அமைதி, உள்ளே உள்ள விஷயம். பாருங்கள், நீங்க ஒரு கண்காட்சிக்கு சென்றால் அங்கே ஆயிரக்கணக்கான புகைப்படங்களை காண்பீர்கள்.
लोगों फला फला,
மக்களின் புகைப்படங்கள், அவரது புகைப்படம், இவரது புகைப்படம் என பல புகைப்படங்கள் இருக்கும்.
जब आप आईने में देखते हैं
ஆனால் நீங்கள் முகம் பார்க்கும் கண்ணாடியில் உங்களை பார்க்கும்போது மற்றவர்களின் புகைப்படங்களை காண மாட்டீர்கள்.
और का फोटो नहीं, अपना
உங்களுக்கு உங்களது சொந்த முகம் தெரியும். உங்களை புரிந்து கொள்ள உங்களுக்கு ஒரு கண்ணாடி தேவை.
अपने को समझने के लिए आईने की जरूरत है,
உங்களுக்கு கேமரா தேவையில்லை.
कैमरे की जरूरत नहीं है। अपने को समझने के लिए आईने की जरूरत है, अपने को देखने के लिए आईने की जरूरत है।
தன்னைத்தானே புரிந்து கொள்ள உங்களுக்கு ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடி தேவை. உங்களை பார்க்க உங்களுக்கு ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடி தேவை.
अब जैसे मैं कहता हूं लोगों से,
இது எப்படி என்றால், நான் மக்களிடம் நீங்கள் ஏன் ஒரு ஜெனரேட்டர், அதாவது மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் ஒரு கருவியை வாங்க வேண்டும் என கேட்கின்றேன்.
तुमको क्या
உங்கள் வீட்டில் சூரியனின் புகைப்படத்தை வைத்திருங்கள்.
घर जब बिजली चले जाए वहां से रोशनी आती रहेगी।
மின்சாரம் துண்டிக்கப்படும் போது அந்த படத்திலிருந்து வெளிச்சம் வந்து கொண்டே இருக்கும் என நான் யாரிடமாவது சொன்னால் இவர் ஒரு முட்டாள் என்று அவர்கள் கூறுவார்கள்.
अगर मैं ये किसी को कहूँ तो लोग कहेंगे
நாங்கள் வேறு என்ன செய்கின்றோம்? உள்ளே கடவுளை தேடுவதில்லை.
लोग भगवान को अंदर से ढूंढते नहीं है,
ஒரு புகைப்படத்தை தொங்க விடுகிறார்கள், அது வேலை செய்யும் என்கிறார்கள்.
टांग लेते हैं, काम चल जाएगा।
அது எவ்வாறு வேலை செய்யப் போகின்றது?
आपको रसोई घर इतना बड़ा
உங்களுக்கு ஏன் ஒரு சமையலறை தேவை?
சமையலறை இவ்வளவு பெரியது ஏன்?
काय के लिए तरह तरह के
நீங்கள் விரும்பும் பல்வேறு உணவுகளின் படங்களை சுவரில் தொங்க விடுங்கள்.
दीवार पर टांग दो, जब भूख लगे उस देख लेना।
உங்களுக்கு பசி ஏற்படும் போதெல்லாம் அவற்றை பாருங்கள். ஆனால் இது நடைமுறைக்கு ஒவ்வாதது.
तो इसलिए
எனவே உள்ளே என்ன உள்ளது என்பதை புரிந்து கொள்ள நீங்கள் உள்நோக்கி திரும்ப வேண்டும்.
वो जानने के लिए अंदर की तरफ मुड़ना है, जो बाहर की बात है वहां देखना पड़ेगा।
வெளியே என்ன இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள நீங்கள் வெளியே பார்க்க வேண்டும்.
ஆனால் உங்களது here your self எனும் புத்தகத்தில் தன்னைத்தானே கேட்பது பற்றி எழுதியுள்ளீர்கள். இன்றைய உலகில் நம் அனைவரின் கைகளிலும் ஒரு கைத்தொலைபேசி இருக்கின்றது. பலவிதமான கவனச்சிதறல்கள் நடைபெறுகின்றன. எப்படி கேட்க முடியும்? ஒருவர் தன்னைத்தானே எப்படி கேட்பது?
देखिए इस दुनिया में
பாருங்கள், இந்த உலகில் ஒரு விஷயம் இருக்கிறது, பிலீவ், அதாவது நம்புதல்.
और एक चीज है ट्रस्ट।
இன்னொன்று இருக்கிறது, ட்ரஸ்ட், அதாவது நம்பிக்கை.
तो इन दोनों चीजों में बिलीव और ट्रस्ट में
எனவே நம்புதலிலும் நம்பிக்கையிலும் என்ன குறைபாடு உள்ளது?
क्या चीज मिस कर रही है और क्या बढ़िया है।
அத்துடன் எது சிறந்தது?
तो बिलीव करना
நம்புவது மிகவும் எளிதானது. ஆம், அங்கே அது இருக்கிறது, அங்கே அது அப்படி இருக்கிறது, இது இப்படி இருக்கிறது என நம்பலாம்.
हाँ वहां वो है, वहां वो है, वहां वहां ऐसा है, वहां ऐसा है। ट्रस्ट का मतलब है कि वो गारंटी है कि वो काम
ட்ரஸ்ட் என்பதன் அர்த்தம் ஏதாவது வேலை செய்யும் என்பதற்கு ஏதோ உத்தரவாதம் இருக்கிறது என்பதாகும்.
परंतु इसके बारे में मैं सोच रहा था, सोच रहा था, सोच रहा था, बात समझ आई कि हम बिलीव भी कर सकते हैं और हम ट्रस्ट भी कर सकते हैं,
ஆனால் நான் அதை பற்றி யோசித்துக் கொண்டிருந்த போது நான் ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டேன். நாங்கள் ஏதாவது ஒன்றை நம்பலாம் அல்லது அதிலே நம்பிக்கையும் வைக்கலாம்.
परंतु अगर बिलीव करेंगे तो एक दिन हो सकता है कि हमारे साथ जिसके ऊपर जिस चीज पे हम बिलीव करते हैं वो हमको बैकफायर कर दे।
ஆனால் நாம் நம்பினால் நாம் நம்பும் நபர் அல்லது நாம் நம்பும் விஷயம் ஒரு நாள் நமக்கு எதிராக செயல்படக்கூடும். நாம் ட்ரஸ்ட், அதாவது நம்பிக்கை வைத்தால் நாம் நம்பும் நபர் நமது நம்பிக்கையை உடைக்கக்கூடும்.
हम जिसके ऊपर ट्रस्ट कर रहे हैं वो भी हमारा ट्रस्ट तोड़ दे। तो एक
எனவே ஒரு விஷயம் எஞ்சியுள்ளது. உறுதி செய்து கொள்ளுங்கள். இது என்ன என்பதை கண்டறிந்து கொள்ளுங்கள்.
मालूम करो कि ये क्या है। इस जीवन के अंदर भगवान पे सिर्फ बिलीव मत करो, भगवान का अनुभव करो।
இந்த வாழ்க்கையில் கடவுளை வெறுமனே நம்பாதீர்கள், கடவுளை அனுபவியுங்கள். இது எனது சவால்.
मेरा चैलेंज है।
क्योंकि वो तुम्हारे अंदर है,
ஏனென்றால் அவர் உங்களுக்குள் இருக்கிறார். அவர் உங்களின் உள்ளே இருக்கிறார்.
वो तुम्हारे अंदर है। और सिर्फ भगवान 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 कह के नहीं होगा, अनुभव करना।
நீங்கள் கடவுள் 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 என்று சொல்வதனால் மட்டும் அது நடைபெறாது. நீங்கள் கடவுளை அனுபவிக்க வேண்டும். தண்ணீர் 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 என கூறுவதால் தாகம் தணிவதில்லை.
पानी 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 करके प्यास नहीं बुझेगी। भोजन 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 करके भूख नहीं मिटेगी।
உணவு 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 என கூறுவதால் பசி தீர்வதில்லை. கடவுள் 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 என்று சொல்வதன் மூலம் கடவுள் கிடைக்க மாட்டார்.
भगवान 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 कह के भगवान नहीं मिलेंगे।
உங்கள் இதயத்தால் அவரை அனுபவிக்காத வரை அவர் கிடைக்கப் போவதில்லை.
उनका अपने हृदय से अनुभव नहीं करोगे।
இந்த அனுபவம் எப்படி ஏற்படும் என்று உங்களிடம் கேட்கலாமா?
सकूं कैसा होगा ये अनुभव?
என்ன அனுபவம்? எனக்கு அனுபவம் என்றால் என்னவென்று எனக்கு புரியவில்லை என்று வைத்துக் கொள்வோம்.
क्या अनुभव अनुभव होगा?
அது ஒரு அற்புதமாக இருக்குமா? கடவுளின் அனுபவம் எனக்கு எப்படி இருக்கும்?
क्या अनुभव होगा मेरे लिए भगवान?
நீங்கள் எப்பொழுதாவது அன்பை அனுபவித்திருக்கிறீர்களா?
प्यार
பல பல வடிவங்களில் பிரேம் ராவத் ஜி பல வடிவங்களில் அனுபவித்திருக்கிறேன்.
बहुत अलग अलग रूपों में, बहुत अलग अलग रूपों में।
ஒன்றை எடுத்துக்கொள்வோம்.
एक लेते हैं,
அனைத்து இளைஞர்களும் செய்யும் காதல்.
जवान लोग करते हैं प्यार। तो
ஒரு மகள் தன் தந்தையிடம், அப்பா, நான் காதல் வசப்படும் போது எனக்கு என்ன உணர்வு ஏற்படும் என்று கேட்கிறாள்.
बाप से पूछती है, पापा प्यार होगा तो कैसा अनुभव होगा?
சரியாகச் சொன்னால் நீங்கள் என் கேள்விக்கு உண்மையிலே ஒரு நல்ல உதாரணத்தை கொடுத்தீர்கள். ஆம்.
तो पापा क्या कहेंगे?
தந்தை என்ன சொல்வார்?
पापा कहेंगे
தந்தை சொல்வார், மகளே, நீ காதலில் விழும்போது நீ அதனை அறிந்து கொள்வாய் என கூறுவார்.
प्यार होगा जान जाए। इसका कोई फॉर्मूला
அதற்கு எந்த சூத்திரமும் இல்லை. அதற்கு எந்த ஒரு ஃபார்முலாவும் இல்லை.
कोई फॉर्मूला नहीं है। किस गाने पे आप नाचेंगे आप नहीं कह सकते।
எந்த பாடலுக்கு நீங்கள் நடனமாடுவீர்கள் உங்களால் சொல்ல முடியாது.
गाना बजने लगे
பாடல் ஒலிக்கும். உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் ஆடத் தொடங்குவீர்கள்.
और आपको पसंद आया तो आप नाचने लगे।
ஆனால் அமைதிக்கு ஒரு சூத்திரம் இருக்கிறதா?
Peace is possible.
அமைதி சாத்தியம் என்று நீங்கள் கூறும்போது
क्या किसी किसी
மற்றைய விடயங்கள் போல அந்த அமைதியை நமக்குள் நாம் அனுபவிக்கக்கூடிய அமைதியை ஒரு ஃபார்முலா மூலம் புரிந்து கொள்ள முடியுமா?
की तरह जो अपने फॉर्मूले के साथ समझा जा सकता है?
இல்ல, ஒரு சூத்திரம் அல்ல.
नहीं, फॉर्मूला नहीं है। उसकी उसका एड्रेस क्या है?
அதன் முகவரி என்ன?
पीस का एड्रेस क्या है?
அமைதியின் முகவரி என்ன?
पीस का एड्रेस है आप।
அமைதியின் முகவரி நீங்கள்தான். எனது அமைதியின் முகவரி நான் தான்.
मेरी पीस का एड्रेस हूं मैं, आपकी पीस का
உங்களது அமைதியின் முகவரி நீங்கள்.
यहाँ जितने लोग बैठे हैं सबके पीस का एड्रेस है।
இங்கே அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் அமைதியின் முகவரி இருக்கிறது. அவர்கள்தான் அதற்கான முகவரி.
இப்போது நான் உங்களுக்கு அந்த முகவரியை கூறினேன்.
अब एड्रेस बता दिया मैंने, अब उस तक
இப்போது நீங்கள் அதனை எவ்வாறு அடையப் போகிறீர்கள்? நீங்கள் எங்கே ஓடுகிறீர்கள்?
तुम किस ओर भागते हो?
எந்த திசையில் ஓடுகிறீர்கள்?
बाहर।
வெளிநோக்கி ஓடுகிறீர்கள்.
तुमको अगर टॉयलेट पेपर चाहिए दुकान में जाते हो, तुमको दाल चाहिए दुकान में जाते हो,
உங்களுக்கு டாய்லெட் பேப்பர் தேவைப்பட்டால் நீங்கள் கடைக்கு செல்கிறீர்கள். உங்களுக்கு பருப்பு வகைகள் தேவைப்பட்டால் நீங்கள் கடைக்கு செல்கிறீர்கள். ஆனால் இது உங்களுக்கு கடையில் கிடைக்காத ஒன்று.
परंतु ये है तुमको दुकान में नहीं, तुम्हारे
உங்களுக்கு உங்களின் உள்ளே கிடைக்கும். இதற்கு பணம் அல்ல, புரிதல் தேவை.
इसके लिए समझ की जरूरत है, पैसे की नहीं। शांति खोज पैसे से नहीं होती है, शांति की खोज भाव से होती है।
அமைதியை பணத்தால் தேட முடியாது. அமைதிக்கான தேடுதல் உணர்வால் நடைபெறுகிறது.
जब अंदर खालीपन है समझो, शांति से उसको
உள்ளே வெறுமை இருக்கும்போது அதை புரிந்து கொண்டு அதனை அமைதியால் நிரப்புங்கள்.
பணத்தை பற்றி நீங்கள் குறிப்பிட்டதிலிருந்து உங்கள் பாடத்திட்டமான அமைதி கல்வி மற்றும் அறிவு என்பதனை நீங்கள் அனைவருக்கும் இலவசமாக கிடைக்கச் செய்கிறீர்கள். நீங்கள் சமூக ஊடகங்கள் பற்றிய உங்களது கருத்தை இப்பொழுது குறிப்பிட்டீர்கள்.
मीडिया को लेकर
ஆனால் இது அனைவருக்கும் கற்பிக்க ஒரு டிஜிட்டல் வழி. நான் சொல்ல வேண்டுமானால் இந்த அறிவு, இந்த பாடத்திட்டம் நாம் எந்த வடிவத்தில் பார்த்தாலும் இந்த தகவல் டிஜிட்டல் இணைய வழி மூலம் மட்டுமே சென்று அடைகின்றதா?
ये ही वो पहुंचे पर्सनल भी है,
இல்லை இல்லை, தனிப்பட்ட ரீதியிலும் கிடைக்கின்றது. இது எல்லா இடங்களிலும் சென்றடைகிறது. அதாவது டிஜிட்டல் அனுமதிக்கப்படாத பல இடங்கள் உள்ளன.
कई हैं अलाउड ही नहीं है,
சிறைச்சாலைகளில் இணையதளம் அனுமதிக்கப்படுவதில்லை. ஆனால் அது அங்கும் சென்றடைகிறது.
कई इंकार्सरेटेड
சிறையில் அடைக்கப்பட்டவர்கள் பலர் உள்ளார்கள் மற்றும் அவர்களின் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டுள்ளது.
उनकी जिंदगी के अंदर
ஒரு கல் வெட்டுபவன் கதை உள்ளது.
उसमें
எல்லோரும் அதில் உள்ள கதையுடன் தங்களை தொடர்பு படுத்த முடியும்.
कहानी रिलेट कर सकते हैं।
உண்மையில் உங்கள் உரைகளை படித்த பின்னர், கேட்ட பின்னர் நாம் அனைவரும் ஒரே கதையின் நமது சொந்த அம்சங்களில் உள்ள கதாபாத்திரங்கள் ஒரே விஷயத்தை அடைய முயற்சிப்பது போல் உணர்கிறோம்.
बातों को कि हम सब अचीव करने के लिए अपने पहलू के खुद के किरदार हैं।
நிச்சயமாக சிலர் பயறு சாப்பிடுகிறார்கள், சிலர் பருப்பை சாப்பிடுகிறார்கள், சிலர் கிட்னி பீன்ஸ் சாப்பிடுகிறார்கள், சிலர் கிட்னி பீன்ஸ் மற்றும் உளுத்தம் பருப்பை சாப்பிடுகிறார்கள்.
कोई मूंग की दाल खाता है, कोई हरड़ की दाल खाता है, कोई राजमा की दाल खाता है, कोई राजमा और उड़द की दाल खाता है।
ஆனால் அவர்கள் ஏன் சாப்பிடுகிறார்கள்? இதை நிரப்ப, இதை நிரப்ப சாப்பிடுகிறார்கள்.
किसको भरने के लिए? किसको भरने के लिए?
ஏழைகள் சாப்பிடுகிறார்கள்.
गरीब खाता है, क्यों खाना खाता है गरीब?
ஏழைகள் ஏன் உணவை சாப்பிடுகிறார்கள்?
पेट भरने।
தங்கள் வயிற்றை நிரப்ப.
अमीर क्यों खाना खाता है?
பணக்காரர்கள் ஏன் சாப்பிடுகிறார்கள்?
पेट भरने।
தங்கள் வயிற்றை நிரப்ப உண்கிறார்கள்.
हो सकता है कि अमीर के चालीस
பணக்காரர்களின் முன்னாலே நாற்பது வகையான உணவுகள் இருக்கலாம். ஏழையின் முன்னாலே ஒரே ஒரு உணவு இருக்கலாம்.
के पास का
ஆனால் இருவரது நோக்கமும் ஒன்றுதான்.
சிறைச்சாலைகளில் கைதிகளுக்கும் உங்களது பாடத்திட்டங்கள் வழங்கப்படுகின்றன. அவர்களுக்கு உள்ளமைதியை எடுத்து வருவது, ஏனெனில் அவர்கள் தண்டனை விதிக்கப்பட்டு சிறை சென்றுள்ளார்கள். அவர்களுக்கு அவர்களது மனதை ஈடுபடுத்துவதற்கு யோகா போன்ற பல்வேறு புனர்வாழ்வு திட்டங்கள் வழங்கப்படுகின்றன. பிரேம் ராவத் அவர்களே, நீங்கள் போடுகின்ற இந்த முயற்சி இது சாத்தியமா? இந்த திட்டம் மிகவும் கடினமானதா?
तेलंगाना में पांच
தெலுங்கானாவில் ஐந்து சிறைச்சாலைகள் மூடப்பட்டுவிட்டன.
जेल बंद हो गई और ये हमारा मकसद नहीं था कि जेल बंद हो जाएंगे,
சிறைச்சாலைகள் மூடப்பட வேண்டும் என்பது எங்களது நோக்கம் அல்ல. அங்குள்ள கைதிகளுக்கு பொழுதுபோக்கு நிகழ்ச்சி வழங்குவதும் எங்களது இலட்சியமாக இருக்கவில்லை.
और हमारा ये भी मकसद नहीं था कि हम जो कैदी हैं वहाँ उनको एंटरटेन करेंगे,
அதுவும் எங்களுடைய நோக்கம் அல்ல.
ये भी हमारा मकसद नहीं है।
அவர்கள் தாங்கள் யார் என அறிந்து கொள்ள வேண்டும் என விரும்பினேன்.
हम ये चाहते हैं कि वो ये जान जाएं कि वो कौन है। जब मनुष्य ये जान जाता है कि वो कौन है, तब उसको साफ साफ लगता है कि वो क्या उसकी जीवन के अंदर वो क्या पा सकता है।
மனிதன்தான் யார் என்பதனை அறிந்து கொள்ளும் பொழுது அவனுக்கு தனது வாழ்வில் எது சாத்தியம் என்பது மிகவும் தெளிவாக தெரிய வருகின்றது. தான் எதனை அடைய முடியும், எதனை செய்ய முடியும் என தெரிய வருகின்றது.
ये न जानने की वजह से वो उस जेल में गए,
அதனை அறியாத காரணத்தினால் அவன் சிறைக்குச் சென்றான். அவன் சிறைச்சாலையிலிருந்து வெளியேறிய பின்னர் மீண்டும் சிறைக்கு வரமாட்டான் என்பதற்கு என்ன உத்தரவாதம் உள்ளது?
और अगर वो जेल से निकलेंगे तो क्या गारंटी है कि वो जेल वापस नहीं।
ஒருவன் சிறைக்குச் சென்றால் அவன் திருந்தி மீண்டும் சிறைக்குச் செல்ல மாட்டான் என பலரும் எண்ணுகின்றார்கள்.
ये बहुत लोग समझते हैं कि अगर जेल में एक बार आदमी चले गया तो वापस सुधर जाएगा और फिर सब बात हो जाएगा ना।
அப்படியல்ல.
जेल में एक बार जाने के बाद और भी बुरी चीजें लोग सीखते हैं।
ஒரு தடவை சிறைக்குச் சென்ற பின்னர் மேலும் பல கெட்ட விஷயங்களை அவர்கள் கற்றுக்கொள்கின்றார்கள்.
जेल से बाहर निकलते हैं, थोड़े दिन बाहर रहते हैं और फिर वापस जेल के अंदर जाते हैं।
சிறைச்சாலையிலிருந்து வெளியே வந்து சில நாட்கள் வெளியே இருந்துவிட்டு மீண்டும் சிறைக்குச் செல்வார்கள்.
तो इसको, इस साइकिल को
இந்த வட்டத்தை நிறுத்துவதற்காக இந்த அமைதி கல்வி திட்டம் உள்ளது.
ये पीस एजुकेशन प्रोग्राम है।
இது பாடசாலைகளிலும் இடம்பெறுகின்றது.
तो ये स्कूल्स में भी है,
ஏனெனில் அங்கும் மக்கள் குழப்பமடைகின்றார்கள்.
वहाँ भी लोग कंफ्यूज होते हैं, तो स्कूल में भी है, हॉस्पिटल में भी है, पुलिस में भी है, आर्मी में भी है, सारे
பாடசாலைகளிலும் நடைபெறுகின்றது. நோயுற்றோர் கவனிப்பு இல்லத்திலும் நடைபெறுகின்றது. போலீஸ் திணைக்களத்திலும் நடைபெறுகின்றது. ஆமியிலும் நடைபெறுகின்றது. ஏறத்தாழ எல்லா நிறுவனங்களிலும் இத்திட்டம் இடம்பெறுகின்றது.
ये है।
ஆனந்தமாக இருப்பது மிகவும் கடினமானது. ஆனால் உங்களது கதையில் உள்ள ஓட்டை பானை கூட மிகவும் ஆனந்தத்தால் நிரம்பியிருக்கின்றது. அது எவ்வாறு நடைபெறுகின்றது?
कैसे होता है? क्योंकि खुशी मनुष्य के अंदर से आती है।
ஏனெனில் ஆனந்தம் மனிதனின் உள்ளே இருந்து வருகின்றது. விஷயங்கள் நமது வாழ்வில் ஆனந்தத்தை எடுத்து வரும் என நாங்கள் எண்ணுகின்றோம்.
हम सोचते हैं कि चीजें हमारे जीवन के अंदर खुशी लाएंगी, हम सोचते हैं कि और कोई हमारे जीवन में लाएगा, पर हमारे जीवन के अंदर खुशी लाने वाला और
வேறு யாரோ ஒருவர் நமது வாழ்வில் ஆனந்தத்தை எடுத்து வருவார் என எண்ணுகின்றோம். எங்களது வாழ்வில் ஆனந்தத்தை எடுத்து வரக்கூடியவர் வேறு யாருமல்ல, நாங்கள்தான். மேலே இருந்தும் வரப்போவதில்லை, கீழே இருந்தும் வரப்போவதில்லை, இடதுபுறத்திலிருந்தும் வரப்போவதில்லை, வலதுபுறத்திலிருந்தும் வரப்போவதில்லை.
ऊपर से नहीं आएगी, नीचे से नहीं आएगी, दाएं से नहीं आएगी, बाएं से नहीं आएगी, अंदर से।
அது உள்ளே இருந்துதான் வர வேண்டும்.
அறிவுத்திறன் வாய்ந்த வாழ்க்கை, விழிப்புடன் உயிர் வாழ்வது என எல்லோருடனும் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் கற்றுக் கொடுக்கிறீர்கள். நோட்டிபிகேஷன் எனப்படும் அறிவிப்புகள் வந்து கொண்டிருக்கின்றன. எப்பொழுதும் எனது தொலைபேசியில் என்ன அறிவிப்புகள் வருகின்றன என பார்க்க வேண்டும் போல இருக்கின்றது. அதிலிருந்து எவ்வாறு விழிப்பாக இருப்பது?
एक बात है, सिंपल सी बात है,
பாருங்கள், ஒரு விஷயம் இருக்கிறது, மிகவும் எளிமையான விஷயம்.
आपका ध्यान,
உங்கள் கவனம் எங்கே உள்ளது?
Where is your attention?
உங்கள் கவனம் எங்கே உள்ளது?
आपका ध्यान कहाँ है?
உங்கள் கவனம் எங்கே உள்ளது?
का छोटा बच्चा चरपाई पे लेटा हुआ है, सो रहा है, तो अपने घर के काम कर रही है, उसका ध्यान कहाँ है?
ஒரு தாயினது சிறு குழந்தை கட்டிலில் படுத்து தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அவள் வீட்டு வேலைகளை செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் அவளுடைய கவனம் எங்கே உள்ளது? குழந்தை எங்கே தூங்கிக் கொண்டிருக்கின்றதோ அதன் மேலேதான் இருக்கும். சரியா?
मतलब ये है कि वो और बर्तन धो रही है, क्या कहते हैं, कपड़े साफ कर रही है, कपड़े लगा रही है, परंतु ध्यान उसका वहां है जहां होना चाहिए उस बच्चे के।
அதனுடைய அர்த்தம் அவள் வேறு வேலைகளை செய்து கொண்டிருக்கலாம். பாத்திரங்களை கழுவலாம், வேறென்ன, துணிகளை சுத்தம் செய்யலாம், துணிகளை ஒழுங்குபடுத்தலாம். ஆனால் அவளுடைய கவனம் இருக்க வேண்டிய இடத்தில் உள்ளது, அந்த குழந்தையின் மேல் உள்ளது.
अगर हम ये बात न भूलें, आपने देखा होगा कार चला रहे हैं, फोन में बात कर रहे हैं,
இதை நாம் நினைவில் வைத்துக் கொண்டால் பாருங்கள், மக்கள் தங்கள் கார்களை ஓட்டிச் சென்று கொண்டிருக்கும் பொழுது தொலைபேசியில் பேசுவதையோ அல்லது குறுஞ்செய்தி அனுப்புவதையோ நீங்கள் பார்த்திருக்கலாம்.
परंतु ध्यान कहाँ होना चाहिए कार चलाते समय?
ஆனால் வாகனம் ஓட்டும்போது உங்கள் கவனம் எங்கே இருக்க வேண்டும்?
रोड पे,
தெருவின் மேல் இருக்க வேண்டும்.
फोन पे नहीं।
அது தொலைபேசியில் மேல் இருக்கக்கூடாது, தெருவின் மேல் இருக்க வேண்டும்.
अगर रोड पे है
செல்லும் தெருவின் மேலே கவனம் இருந்தால்
तो इधर उधर कर रहे हैं, रोड पे है,
நீங்கள் வேறு விஷயங்களை செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் கவனம் தெருவின் மேலே உள்ளது. அப்பொழுது நீங்கள் சரியாக இருப்பீர்கள்.
परंतु अगर आपका ध्यान रोड से हट गया,
ஆனால் உங்கள் கவனம் சாலையிலிருந்து விலகிச் சென்றால் பின்னர் பிரச்சனை ஏற்படும்.
करिए जो आपको करना है।
உலகில் நீங்கள் செய்ய வேண்டியதை செய்யுங்கள். ஆனால் ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்துங்கள். உங்களுக்குள் இருக்கும் விஷயத்தில் கவனம் செலுத்துங்கள்.
हो, सारी होने के बावजूद भी ध्यान कहाँ होना चाहिए?
என்னதான் நடந்து கொண்டிருந்தாலும் இறுதியில் உங்கள் கவனம் எங்கே இருக்க வேண்டும்?
यहाँ, क्योंकि ये एक
இங்கே. ஏனென்றால் இது உங்களுக்கு மீண்டும் கிடைக்காத ஒன்று.
दोबारा नहीं मिलेगी। फोन कॉल तो दोबारा आ जाएगा,
தொலைபேசி அழைப்புகள் மீண்டும் வரும்,
परंतु ये दोबारा,
ஆனால் இது மீண்டும் வராது.
यहाँ अटेंशन होना चाहिए। और तो मैं तो कहता हूं कि सिर्फ टेन परसेंट
கவனம் இங்கே இருக்க வேண்டும். நான் என்ன சொல்கின்றேன் என்றால் அது பத்து விகிதம் மட்டுமே இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் கவனம் இங்கே இருக்க வேண்டும்.
यहाँ ध्यान होना चाहिए, इस श्वास पे ध्यान होना,
கவனம் இந்த மூச்சில் இருக்க வேண்டும். இந்த மூச்சில் இருக்க வேண்டும்.
इस श्वास पे ध्यान। ये श्वास जा रही है।
இந்த மூச்சு செல்கிறது.
आपकी शुरुआत कहाँ से?
உங்களது ஆரம்பம் எங்கிருந்து தொடங்கியது? உங்கள் தொடக்கம் மூச்சிலிருந்து ஆரம்பித்தது.
आपकी शुरुआत हुई श्वास से। जब आपका शरीर आपके गर्भ से बाहर निकला, तब आंख का ध्यान था कि आप सांस ले रहे हैं।
நீங்கள் உங்கள் தாயின் வயிற்றிலிருந்து வெளியே வந்தபோது நீங்கள் சுவாசிக்கிறீர்களா இல்லையா என்பதன் மேல்தான் அனைவரது கவனமும் இருந்தது. நீங்கள் சுவாசித்தீர்கள் என்றால் அது நல்லது.
अगर आप ले रहे हैं तो अच्छी बात है, नहीं ले रहे हैं तो आप ना घर जाएंगे, ना आपका नामकरण होगा, ना आपका बर्थ सर्टिफिकेट बनेगा।
நீங்கள் மூச்சு எடுக்கவில்லை என்றால் நீங்கள் வீட்டிற்கு சென்றிருக்க மாட்டீர்கள். உங்களுக்கு பெயர் சூட்டல் நடைபெற்றிருக்காது. உங்கள் பிறப்புச் சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்காது.
इसको कहा जाएगा स्टिल बर्थ।
ஏனென்றால் அது இறந்த பிறப்பு என்று அழைக்கப்படும்.
और अगर श्वास
ஆனால் நீங்கள் மூச்சு எடுத்தீர்கள் என்றால் மகிழ்ச்சியாக கொண்டாடப்படும்.
खुशियां बनेगी, लड्डू बनेंगे, नामकरण होगा, बर्थ सर्टिफिकेट बनेगा, आप
லட்டுக்கள் விநியோகிக்கப்படும். பெயர் சூட்டல் நடைபெறும். பிறப்புச் சான்றிதழ் வழங்கப்படும்.
உங்கள் வாழ்க்கை வடிவமைக்கப்படும்.
जिंदगी और कब तक सब कुछ होगा?
இதெல்லாம் எவ்வளவு காலம் நடைபெறும்? இந்த சுவாசம் வந்து போய்க் கொண்டிருக்கும் வரை நடைபெறும்.
सारा दुनिया का तमाशा तब तक होगा जब तक
இந்த முழு உலகத்து கூத்துக்கள் எல்லாம் நடைபெறும்.
सांस बंद के बाद
இந்த மூச்சு நிற்கும் நாளின் பின்னர் எதுவும் இருக்காது. கபீர்தாஸ் எனும் ஞானி உயிர் பறவை கூண்டை விட்டு வெளியேறிய பின்னர் கூடு காலியாகிவிடும் என கூறுகின்றார்.
निकल गया। ये तस्वीर अगर भरी हुई है तो इसलिए भरी हुई है कि ये सांस चल रहा है,
இந்த கூடு நிரம்பி உள்ளது என்றால் அது இந்த மூச்சு வந்து போவதால் தான் நிரம்பியுள்ளது.
வாழ்க்கையில் இந்த கடினமான பணியை என்னால் செய்ய முடியுமா இல்லையா என்று எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அதை ஒரு சவாலாக எடுத்து முடித்த பிறகு இப்போது இது மிகவும் சவாலான பணி என்று நான் உணர்கிறேன். ஆனால் நீங்கள் அதை எளிதான ஒன்று என்று கூறுகின்றீர்கள்.
तो चलाने की जरूरत नहीं।
இது நிச்சயமாக மிகவும் எளிதான ஒன்று.
और इसके ऊपर थोड़ा सा
இந்த மூச்சு தானாகவே வந்து போகின்றது. அதனை நீங்கள் ஓட்டத் தேவையில்லை. அதன் மேலே சிறிதளவு கவனம் செலுத்த வேண்டும், அவ்வளவுதான்.
कुछ भी हो रहा है, एग्जाम हो रहे हैं, ये हो रहा है, वो हो रहा है,
எத்தனையோ விடயங்கள் நடைபெறுகின்றன. தேர்வுகள் நடக்கின்றன. இது நடக்கிறது, அது நடக்கிறது.
ध्यान ध्यान
கவனம் இங்கே இருக்க வேண்டும். சிறிதளவு இருக்க வேண்டும், அவ்வளவுதான்.
थोड़ा सा
நான் அதை வேறு வழியில் கேட்பதென்றால், ஒரு சிறு குழந்தை உங்களிடம் நான் அமைதியை எங்கே இருந்து எடுத்து வருவது என கேட்கும் பொழுது நீங்கள் அந்த பிள்ளைக்கு அதனை எவ்வாறு விளங்க வைப்பீர்கள்?
कहूंगा,
அந்த பிள்ளையிடம் அதனை எடுத்து வர வேண்டிய அவசியமில்லை என்று நான் கூறுவேன். ஒரு விளையாட்டுப் பொருளை எடுத்து வரலாம்.
खिलौना लाया जाता है,
ஒரு விளையாட்டுப் பொருளை கொண்டு வரலாம்.
खिलौना लाया जाता है, शांति पहले से
அமைதி ஏற்கனவே உங்களுக்குள் இருக்கிறது. விளையாட்டுப் பொருள் உங்களின் உள்ளே இல்லை. அதனால் ஒரு விளையாட்டுப் பொருளை கொண்டு வர வேண்டும்.
खिलौना तुम्हारे अंदर नहीं है,
ஆனால் அமைதி ஏற்கனவே உங்களின் உள்ளே உள்ளது. அதை கொண்டு வர வேண்டிய அவசியமில்லை.
शांति तुम्हारे
பிரேம் ராவத் ஜி, நாம் எல்லோரும் ஏதாவது பிரச்சனைகளில் இருக்கும்போது யாராவது ஒருவரை நோக்குகிறோம். வீட்டில் ஒரு பெரியவரை நோக்குகிறோம். உங்கள் குழந்தை பருவத்திலிருந்தே பலரும் மிக நீண்ட காலமாக உங்கள் உரைகளை கேட்டு வருகிறார்கள். இப்போது பல தசாப்தங்கள் கடந்துவிட்டன. வழிகாட்டுதலுக்காக நீங்கள் எப்போதாவது யாரையாவது பார்த்தீர்களா? அல்லது ஆரம்பத்திலிருந்தே அந்த குரல் உங்களுக்குள் இருந்து வரும் என்பது உங்களுக்கு தெரிந்திருந்ததா?
நான் எங்கிருந்து வழிகாட்டலை பெற முடிந்தாலும் அதை பெற தயாராக இருக்கிறேன்.
जहां से मेरे को गाइडेंस मिल जाए।
நான் எப்போதும் ஒரு சந்தர்ப்பவாதியாக இருக்க விரும்புகிறேன்.
I am and I always want to be an opportunist.
நான் எங்கிருந்து வேண்டுமானாலும் கற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றேன்.
जहां जहां से कोई सीखे, सिखाने के लिए तैयार हो, मैं सीखने के लिए तैयार।
யாராவது கற்பிக்க தயாராக இருந்தால் நான் கற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன். நான் ஒரு விமானத்தை ஓட்ட கற்றுக்கொண்டேன்.
मैंने हवाई जहाज चलाना सीखा, हेलीकॉप्टर चलाना सीखा,
நான் ஒரு ஹெலிகாப்டரை ஓட்ட கற்றுக்கொண்டேன். நான் ஒரு கிளைட்டரை ஓட்ட கற்றுக்கொண்டேன்.
ஆனால் ஏன்? இது ஏன்? நீங்கள் ஏன் விமானத்தை ஓட்ட வேண்டுமென நினைத்தீர்கள்?
ஏனென்றால் நான் எங்கு செல்ல விரும்பினாலும் நான் விமானத்தில் செல்ல வேண்டியிருந்தது.
हवाई जहाज चलाना सब जगह।
அந்த நேரத்தில் விமான நிறுவனங்கள் எல்லா இடங்களுக்கும் செல்வதில்லை.
समय तो एयरलाइन जाते तो मेरे को चाहिए जगह जगह जा सकूँ तो मेरे को सीखना चाहिए।
எனவே நான் வெவ்வேறு இடங்களுக்கு செல்ல விரும்பினால் நான் கற்றுக்கொள்ள வேண்டும். நான் விமானத்தை ஓட்டி செல்ல முடியும்.
जाऊँ, तो मैंने सीखा और मैंने एक उसको सीखा सीखा सीखा
எனவே நான் கற்றுக்கொண்டேன் கற்றுக்கொண்டேன். பின்னர் நான் ஒரு பயிற்றுவிப்பாளராக ஆனேன். ஒரு கருவி பயிற்றுவிப்பாளராக ஆனேன். எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டேன்.
सब सब कुछ मैंने सीखा, इसलिए
ஏனென்றால்
कि मैं
என்னால் கற்றுக்கொள்ள முடியும்.
मेरे में सीखने की क्षमता है, जो भी मैं चाहूँ सीख हूँ।
என்னிடம் கற்றுக்கொள்ளும் திறன் உள்ளது. நான் விரும்பும் எதையும் என்னால் கற்றுக்கொள்ள முடியும்.
मैं बुरा भी सीख सकता हूँ, अच्छा भी सीख सकता हूँ।
நான் கெட்டதையும் கற்றுக்கொள்ள முடியும், நல்லதையும் கற்றுக்கொள்ளவும் முடியும்.
और अगर मैं ध्यान दूं
நான் கவனம் செலுத்தினால் நான் நல்லதை கற்றுக்கொள்வேன்.
और अच्छा सीखूंगा
நான் நல்லதை கற்றுக்கொண்டால் மற்றவர்களுக்கும் நல்லதை கற்பிக்க முடியும்.
तो मैं और लोगों को भी अच्छा सिखा सकूंगा।
யாராவது உங்களுக்கு தவறு செய்தால் என்ன செய்வது? நீங்கள் நல்லதை கற்றுக்கொள்கிறீர்கள், நல்லதை கற்பிக்கிறீர்கள். ஆனால் யாரோ ஒருவர் வந்து உங்களுக்கு கெட்டதை செய்கிறார் என்றால், இது நம் அனைவரின் வாழ்க்கையிலும் நடக்கலாம். நாம் நல்லது செய்கிறோம், அனைவரையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கிறோம், உண்மையை சொல்கின்றோம். குழந்தை பருவத்திலிருந்தே நாம் எல்லா நல்ல விஷயங்களையும் கற்றுக்கொண்டோம். ஆனால் யாராவது வந்து வேண்டுமென்றே உங்களுக்கு கெட்டதை செய்தால் காந்திஜியின் போதனைகளை பின்பற்ற வேண்டுமா? மறு கன்னத்தை திருப்பிக் காட்ட வேண்டுமா?
Eye for an eye, whole world blind.
ஒரு கண்ணுக்காக மற்றவர் கண்ணை பிடுங்கினால், அதாவது பழிக்கு பழி வாங்கினால் உலகம் முழுவதும் குருடாகிவிடும்.
तो इसलिए मेरे दरवाजे पे लॉक,
அதனால்தான் என் வீட்டின் கதவிலே பூட்டு உள்ளது.
मेरे घर में अलार्म है,
என் வீட்டில் அலாரம் உள்ளது.
मेरे से कोई बुरा करने
யாராவது எனக்கு கெட்டது செய்ய வந்தால் அவர்கள் அதை செய்வதை தடுக்க முயற்சிப்பேன்.
कि वो कर ना सके।
தடுப்பது என்பதன் அர்த்தம் அதனை தவிர்ப்பது.
मैं मैं ये नहीं हूँ कि
நிச்சயமாக இப்படி இருப்பதல்ல.
நீங்கள் கூறியது போன்று எச்சரிக்கையாக இருங்கள், விழிப்புடன் இருங்கள் என்பன அனைத்தும் ஒன்றுடன் ஒன்று இணைந்துள்ளன. பிரேம் ராவத் ஜி, நாம் இப்போது நம் உரையாடலை முடிவுக்கு கொண்டு வருவோம். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கற்றுக்கொண்ட மிகப்பெரிய பாடத்தை நான் உங்களிடம் கேட்க விரும்புகிறேன். நாம் அனைவரும் உங்களிடமிருந்து நிறைய கற்றுக்கொள்கிறோம்.
सबसे बड़ी सीख
மிகப்பெரிய பாடம் என்னவென்றால்,
कि मुझे तलाश थी, मैंने अपने पा लिया।
நான் தேடாத ஒன்றை எனக்குள் பெற்றுக்கொண்டேன்.
मेरे पिताजी ने ऐसी चीज जिसकी मेरे को तलाश भी नहीं थी
எனது தந்தை நான் தேடாத ஒன்றை எனக்கு கற்றுக் கொடுத்தார். அதை நான் கற்றுக்கொண்டேன்.
और मैं सीख,
இன்று
और आज मैं उनका आभारी हूं
நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். ஏனென்றால் எனக்கு அந்த விஷயம் தேவையாக உள்ளது.
क्योंकि
நான் தேட வேண்டிய தேவை இருக்கவில்லை.
ஏனெனில் நான் அதனை எனது உள்ளத்திலே பெற்றுக்கொண்டேன்.
मेरे को तलाश करने की वो है मैंने अपने हृदय में,
நான் அதே விஷயத்தை, நான் பெற்றுக்கொண்ட அதே விஷயத்தை மக்களுக்கு வழங்குவதற்கு முயற்சி செய்கின்றேன்.
और मैं उसी चीज को मैंने पाया है पहुंचाने।
நான் எதனை கற்றுக்கொண்டேனோ அதனை மற்றவர்களும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன்.
मैं यही चाहता हूं कि जो मैंने सीखा है
இதுதான் எல்லாவற்றிலும் பார்க்க மிகப்பெரிய கற்றுக்கொள்ள வேண்டிய பாடமாகும்.
ये
மிகவும் நல்லது. இலக்கிய திருவிழாவின் நல்ல அம்சமாக இருப்பது நல்ல உணர்வு, நல்ல சொல், நல்ல வார்த்தைகள், நல்ல சிந்தனைகள். நமது இந்த இலக்கிய திருவிழாவின் ஆரம்பம் இதனை விட நன்றாக அமைந்திருக்க முடியாது என நான் எண்ணுகிறேன். பிரேம் ராவத் அவர்களே, மிகவும் நன்றி.
இது உங்களுக்கு.
மிகவும் நன்றி. வாழ்க்கைக்கு விழித்தெழுங்கள். உயிர் மூச்சு. நான் விழித்தெழுவேன்.